என்கிட்ட வந்து சொல்லுவாங்க பாருங்கள், இது வர்றாரு பாருங்க ஒருத்தர் அங்கே உட்காந்துருப்பார், பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நான் பார்த்தது இல்லைங்க. இவ்வளோ பேர் வர்றாங்க, யாரை பார்க்குறது? நான் பார்த்ததில்லை. அவர் பேக்ரவுண்ட் தெரியுமா உங்களுக்கு? சரித்திரமே எனக்கு தெரியும் பிரதர். சரி, அப்போ வச்சுங்க, நீங்கள் வச்சுங்க சரித்திரத்தை. எல்லாருடைய சரித்திரத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது என் வேலை கிடையாது. எல்லாரையும் பார்க்கும்போது நான் எப்படி பார்க்குறேன், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவெல்லாம் ஒழிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் புதிதாக ஆயிடுச்சு. அதாவது இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அப்போ அந்த ஆள் வந்து இப்படி பண்ணிட்டாரு, இங்கே கல்யாணம் பண்ணி அது இப்படி ஆயிடுச்சு, அது அப்படி போய் எல்லாம் இதான பிறகு அப்புறம் இங்கே வர்றாருங்க, ஜாக்கிரதையா இருங்க, உங்கள் சபையில் வந்து உட்காந்துருக்கிற சபை தீட்டாயிடக்கூடாது, இந்த மாதிரி பாவிகள் வந்து சபையை தீட்டுப்படுத்திடக்கூடாது. நம்மளுக்கு பொதுவாக எல்லாரும் மத்தியில் அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது பாருங்கள். இவர் எங்கே எங்கே வந்தார், இவரை பற்றி பாஸ்டருக்கு தெரியுமா, யாராவது சொல்லணும், யாருக்காது தேவை வேண்டியதே இல்லை, கர்த்தர் பார்த்துக்கிறார் விடுங்க. எல்லாரையும் செக் பண்ணி ஏதாவது மீட்டர் அவசியம் செக் பண்ணி எவ்வளோ பரிசுத்தம் இருக்குன்னு பார்த்து வர்றதுக்கு ஒன்றும் கிடையாது. வந்து வசனத்தை கேட்கட்டும், யாராக இருந்தால் என்ன, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தாலும் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்போ பழையவைகள் ஒழிந்து போயினா என்னென்னா, பாவம் ஒழிஞ்சு போச்சு, பாவ பாரம் ஒழிஞ்சு போச்சு, குற்ற உணர்வு நீங்கி போச்சு, தேவனை விட்டு தூரமாக இருந்த அந்த நிலை போச்சு, தேவனை அறியாது இருந்த அந்த நிலைமை போச்சு, உள்ளம் இப்போ புது காரியங்களால் நிறைஞ்சிருக்குது, புதிய ஆசைகள் வந்திருக்குது, புதிய நட்பு உண்டாயிருக்குது, புதிய நண்பர்கள் உண்டாயிருக்கிறாங்க, புதிய விருப்பங்கள், புதிய நாட்டங்கள், இந்த விதமான மாற்றம் பாருங்க. அதுதான் புது சிருஷ்டி. புது சிருஷ்டினா அதுதான். இந்த புது சிருஷ்டின்றதை நிறைய கிறிஸ்தவங்க சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை பாருங்க. ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் வளர்ந்து வந்த காலங்களில் அவங்க அப்பட்டமாக அப்படியே சொல்லலை, அவங்க சொன்னதனுடைய ஒட்டுமொத்த விளைவு என்னன்னா, நான் எப்போவுமே நினச்சேன் நான் புது சிருஷ்டி கிடையாது. ஏன்னா ஐயோ நேற்று வேறு இப்படி பண்ணிட்டேன், இந்த தப்பு இருக்குதுன்ட்டு, இந்த பாவம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. எப்போவுமே ஒட்டுமொத்தமாக என்ன சொல்லிட்டாங்க, பொதுவாக கிறிஸ்தவ உலகத்தில் சொல்கிறேன், இயேசு இன்னைக்கு வந்தாருன்னா நீ போவியா? அப்போ அங்கே இருக்கிற நூற்றில் தொண்ணூத்தொம்பது பேருடைய பதில் என்னன்னா, ஐயோ ஆண்டவரே, நான் கூட எத்தனை தூரம் போய் ஜெபம் பண்ணியிருக்கேன், ஆண்டவரே இன்றைக்கி மட்டும் வந்துடாதே, ஒரு நாலு நாள் டைம் கொடுத்தா எல்லாம் சரி பண்ணிடுறேன், கணக்கெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு சில காரியங்கள்லாம் அட்டன் பண்ண வேண்டியதாக இருக்குது, அதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் பர்ஃபெக்ட் ஆகிக்கிறேன், அப்புறம் வந்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பேன்னு அப்பா அப்படியே பறந்து போயிடுவேன் மூட. அப்படி தான் ஜெபம் பண்ணியிருக்கேன். நான் பயந்துகிட்டு இருந்திருக்கிறேன், நீ வந்துடுவாரோ. ஏன்னா சில நேரத்தில் திடீர்னு வந்து ஏசு வர்றாருன்னு ஒரு பிரசங்கம் நடக்கும், திடீர்னு சிலர்லாம் காணாமல் போயிடுவாங்க, சிலர்லாம் கைவிடப்படுவாங்க. அப்போ எனக்கு ஷியோராக தெரியுது, நான் கைவிடப்படுற குரூப்பில் தான் இருப்பேன். ஏன்னா அவ்வளோ யோக்கியதை இல்லையே, அதை வேறு சொல்லிட்டாங்க முதலையே, யோக்கியதை உனக்கு கிடையாது, நீ அவ்வளோ ஒன்றும் பர்ஃபெக்ட் கிடையாது அப்படின்ட்டாங்க. பர்ஃபெக்டாக இருந்தால் தான் ஞானஸ்நானம்.